கல்யாணமே பண்ணிக்காம பிறந்த பொண்ணு தான் நான். பிறப்பு சான்றிதழை கூட என்கிட்ட கொடுக்கல. பிரபல நடிகையோட மகள் பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியுமா? பிரபல பாலிவுட் நடிகை நீனா குப்தாவை உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இவங்களுக்கும் முன்னாள் மேற்கிந்திய தீவுகள் அணியோட வீரர் விவியன் ரிச்சர்ட்ஸ்க்கும் பிறந்த மகள் தான் இந்த மசாபா குப்தா. விவியன் ரிச்சர்ட்ஸ்க்கும் நீனா குப்தாக்கும் இடையே காதல் ஏற்பட்டு அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் இந்த மசாபா. அப்போ நீனாவுக்கும் ரிச்சர்ட்ஸ்க்கும் கல்யாணமே ஆகல. ஆனா விவியன் ரிச்சர்ட்ஸ் ஏற்கனவே கல்யாணமானவர். கழுத்துல தாலியும் இல்லாம குடும்பத்தோட ஆதரவும் இல்லாம மசாபாவை பெத்தெடுத்ததா நீனா குப்தா ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருந்தாங்க. இதனால நீனா குப்தா கல்யாணமே ஆகாம அம்மாவாயிட்டாங்க அப்படின்னு அந்த டைம்ல அவங்களுக்கு எக்கச்சக்க ஹேட்டர்ஸும் பரவிச்சு. அந்த காரணத்தினால மசாபா குப்தாவை பள்ளியில சக மாணவ மாணவிகள் பயங்கரமா கிண்டலும் பண்ணிருக்காங்க. மசாபா பிறக்கும் போது விவியன் ரிச்சர்ட்ஸும் இவங்க கூட இல்ல. அதனால பிறப்பு சான்றிதழை ஹாஸ்பிட்டல்ல இருந்து திருடி மீடியா கிட்ட லீக்கும் பண்ணிருக்காங்க. முதல் பக்கத்துலயும் அது வந்திருக்கு. இது சட்டவிரோதமா பிறந்த குழந்தை அப்படின்னு நிரூபிக்க நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. என்னோட அம்மா தான் உண்மையாவே பாவம். அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. சின்ன வயசுல இருந்து என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. அவங்கள நினைச்சா சில வேலைகள்ல பெருமையாவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மசாபா. விவியன் ரிச்சர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கல்யாணமான நிலைமையில தான் நீனா குப்தா கர்ப்பமே ஆனாங்க. ரிச்சர்ட்ஸ் தன்னோட முதல் மனைவியை விட்டுட்டு வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால நீனா வர வழியே இல்லாம நீனாவும் கருவை கலைக்க விரும்பாம இந்த குழந்தைய பெத்தெடுத்திருக்காங்க.